அராஜக ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திமிரெடுத்த ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது. பெண்களுக்கு எதிரான ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த இடத்துலையும் சரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கொரோனா காலத்தில் குற்றுயிரும் கொலையுருமா இருமிக்கிட்டு முக்கிக்கிட்டு கடந்த அப்பாவி மக்களை காப்பாற்றுவதற்கெல்லாம் அவர்கள் தேவைப்பட்டார்கள். என்ன பாவம் செய்தார்கள்? கொரோனாவிலிருந்து மக்களை காப்பாற்றியவர்களை சிறைப்படுத்து. எவ்வளோ கேவலமான இந்த நாடாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இவர்கள் யாருக்காக ஆட்சி நடத்துகிறாங்கன்னா ஒரு குடும்பத்துக்காகவே ஆட்சி நடத்தும். எல்லா அமைச்சர்களும் அடிமைகளாக இருக்கிறார்கள். இந்த காவலர்கள், சில காவலர்கள்லாம் இருக்கிறாங்க, அவனை பார்த்தாவே நானும் போல தோணும். அவ்வளவு ஆக்ரோஷமாக போய் ஆண்களை விட்டு, ஆண்கள் காவலர்களை விட்டு பெண்களை கைது செய்கிற அவலச்சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறது என்றால் அதுவும் ஒரு நடுநிசியில் இது சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா இல்லை சட்டத்தின் காட்சி நடக்கிறதா? தேர்தலுக்கு இப்போ 5000 நிதி கொடுக்க போகிறாங்க. அந்த நிதி எங்கேருந்து வரப்போகுது? ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் 5000 நிதி. ஏன் அந்த காசை எடுத்து செவிலியர்களுக்கு சம்பளம் போட வேண்டியதானே, பணி நிரந்தரமாக்க வேண்டியதானே?
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு முகில் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கொரோனா காலத்துல ஒப்பந்த பணியாளர்களாக பணியமர்த்தப்பட்ட செவிலியர்கள் இன்னைக்கு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. அதாவது திமுக தேர்தல் அறிக்கையில கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுங்க, நீங்க தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னீங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோன்னா அவங்களெல்லாம் பணி நிரந்தரம் செய்யப்படும் சொன்னீங்கல்ல, இது வரைக்கும் பணி நிரந்தரம் பண்ணவே இல்லையே, 4.5 ஆண்டு காலம் ஆட்சி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
356வது வரிசையின்படி இந்த செவிலியர்களுக்கு வந்து பணி நிரந்தரம். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே நிரந்தரமாக்கப்பட்டவர்களுடைய சம்பள ஊதியம் எவ்வளவோ அதற்கு சமமான சம்பளம் என்றெல்லாம் ஒரு பொய் வாக்குறுதியை தேர்தல் அறிக்கையில் கொடுத்து வெற்றி பெற்ற இந்த தில்லுமுள்ளு கட்சி திருட்டு மாடல் ஆட்சி இப்பொழுது கைது செய்கிற அவலச்சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஏன்னா கொரோனா காலத்தில் குற்றுயிரும் கொலையுருமா இருமிக்கிட்டு முக்கிக்கிட்டு கடந்த அப்பாவி மக்களை காப்பாற்றுவதற்கெல்லாம் அவர்கள் தேவைப்பட்டார்கள்.
அப்போல்லாம் கடவுள் மாதிரி தெய்வம் மாதிரினாங்க.
இதில் என்ன ஒரு விஷயம் தெரியுமா, உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். கொரோனா காலத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் செத்து போனார், டி நகர் சே அன்பழகன் தெரியுமா?
ஆமாம், தெரியும் தெரியும்.
இரண்டாவது உலகப் போரில் தலைமை வகித்தவர், தமிழீழ தாயக விடுதலைக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்டவர், பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவினுடைய அவர் உறங்குகிற இடத்தில் பளிங்கு கற்களை பதித்து பார்வையாளர்களை கவர வைத்த மாபெரும் ஜாம்பவான். வங்காள விரிகுடா கடல் கரையை மெரினாவை அழகுபடுத்துவதில் களமிறக்கப்பட்ட முக்கியமான நபர். காயசண்டிகை பாத்திரத்திற்கு கூட பாத்திரமானவர்.
எதுக்கு இவ்வளோ பப்ளிசிட்டி?
டி நகரில் அவர் பேரில் ஒரு பெரிய பாலம். கொரோனாவில் செத்தவருக்கு மாவீரனா? கொரோனாவில் செத்தவனுக்கு மாவீரன் பட்டம். கொரோனாவிலிருந்து மக்களை காப்பாற்றியவர்களை சிறைப்படுத்துதல் எவ்வளோ கேவலமான இந்த நாடாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? சே அன்பழகனுக்கும் பாலத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் கூட இல்லை, அவர் பேரில் பாலம் கட்டுறீங்கன்னா அப்போ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தில் நீங்கள் இந்த தமிழ்நாடு அரசு நடத்திட்டு இருக்குங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு.
ஒருவேளை பதவியில் இருக்கும்போது இறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு காரணத்தில் கூட இருக்கலாமே.
அப்படி பார்த்தா நிறைய பேர் பதவியில் தானே இறந்து போனாங்க. எத்தனை எம்எல்ஏக்கள் பதவியில் இருக்கும்போதே செத்து போனாங்க தெரியுமா? தெரியுமா தெரியாதா? மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிகப்பெரிய ஜாம்பவானாக இருக்கக்கூடிய ஆ. கணேசமூர்த்தி எம்பியாக இருக்கும்போதே சூசைட் பண்ணிக்கிட்டார் தெரியுமா உங்களுக்கு? ஈரோடில்.
ஆமாம்,
அவர் பேரில் ஈரோட்டில் ஒரு பாலமாவது நீங்கள் கட்டி கொடுத்துருக்கீங்களா? அந்த மனிதனுக்கு ஒரு சிலையாவது இங்கே வச்சுருக்கிறீங்களா? ஈழ தாயகத்திற்காகவே இறுதி வரை நின்ற களப்போராளி அவர் தெரியுமா? சரி, அதை விட்டுருவோம். பெரியாருக்கு சென்னையில் எத்தனை இடத்துல சிலை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிறைய இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன்.
எங்கே? சிம்சனில் ஒரு இருக்காதா? அப்புறம் உங்களுக்கு தெரிய சொல்லுங்கள்.
திடல்ல இருக்கு நிறையா. திடல்ல ஒன்று இருக்கு.
எந்த திடலில்?
அதான் பெரிய திடல்ல
அது அவர்கிட்ட இடம், வேறு எங்கேயாவது சொல்லுங்கள். உங்களுக்கே முடியல இல்லை. இதுதான் தமிழ்நாடு, இதுதான் பெரியார் கொள்கை. இவங்கெல்லாம் பீத்திக்கிறது சமூக நீதினு சாக்கடையை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறது. சாதிகளின் மொத்த உருவமே இந்த தில்லுமுள்ளு கட்சி தான். சனாதனத்தின் மொத்த படைப்புமே திமுக தான். ஏன் சொல்கிறேன்னா, இந்த செவிலியர்கள் வந்து இன்றைக்கி கைது செய்யப்பட்டு கொண்டு போய் கிளாம்பாக்கத்தில் இறக்கி விட்டா, அங்கேயும் அந்த செவிலியர்கள் தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்து சென்றார்கள். அவங்க கேட்குறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, எங்களை பணி நிரந்தரமாக்கு. இன்னொன்று வந்து ஏற்கனவே வேலை செய்கிற நர்ஸுகளுக்கு இணையாக ஊதியத்தை வழங்கு. ரெண்டையுமே இந்த அரசு 356 அந்த தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க.
தேர்தல் அறிக்கை.
அப்போ உங்களை 356 பயன்படுத்தி தான் ஆட்சியை கவிழ்க்கிறோம், வேறு வழியே இல்லை. அராஜக ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. திமிரெடுத்த ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது. பெண்களுக்கு எதிரான ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எந்த இடத்துலையும் சரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படி என்றால் இவர்கள் யாருக்காக ஆட்சி நடத்துகிறார்கள்னா ஒரு குடும்பத்துக்காகவே ஆட்சி நடத்தும். எல்லா அமைச்சர்களும் அடிமைகளாக இருக்கிறார்கள். எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் மாபெரும் அடிமைகளாக இருக்கிறார்கள். இடையில கூட ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போர்க்குரல் எழுப்பிட்டார் தெரியுமில்ல உங்களுக்கு?
ஆமாம்.
எதையுமே இவர்கள் செய்யலை, சமூகத்தை ஒடுக்குகிறார்கள், அடக்குகிறார்கள் என்று ஆளுங்கட்சி எம்எல்ஏவே ஆளுங்கட்சிக்கு எதிராக போர்க்குரல் கொடுக்கிற அவலச்சூழல் தமிழ்நாட்டில் நிகழ்கிறது என்றால் செவிலியர்கள் எங்கே போய் கத்த முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த காவலர்கள், சில காவலர்லாம் இருக்கிறாங்க, அவனை பார்த்தாவே நானும் போல தோணும். அவ்வளவு ஆக்ரோஷமாக போய் ஆண்களை விட்டு, ஆண்கள் காவலர்களை விட்டு பெண்களை கைது செய்கிற அவலச்சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறது என்றால் அதுவும் ஒரு நடுநிசியில் இது சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா இல்லை சட்டத்தின் காட்சி நடக்கிறதா? என்ன பாவம் செய்தார்கள்? ஆயிரக்கணக்கான கொரோனாக்காரர்களை காப்பாற்றியதற்கான தண்டனை அது. அந்த தொழில் செய்வது அவ்வளோ பெரிய குற்றமா? யார் அந்த சார் கண்டுகொள்ளாமையே இருக்கிறாரே, என்ன பிரச்சனைன்னு தெரியல அவருக்கு. அதே செவிலியர்களை வசைபாடி இருக்கிறார் கேவலமாக, அருவருக்கத்தக்க வகையில். உங்களுக்கெல்லாம் கொரோனா இல்லையா? அதான் இப்போ பிரச்சனை எங்களுக்கு. கொள்ளையடிப்பவர்களெல்லாம் கொரோனா வர மாட்டேங்குது, நல்லவர்களுக்கெல்லாம் கொரோனா வந்து நாட்டில் சாகிறார்கள். பிரச்சனை அதுதான். உங்களை கொரோனா வந்து காப்பாற்றுறது யாருன்னு பார்க்கணும்.
இல்லை, இப்போ கொரோனா காலத்தில் கஷ்டப்பட்ட செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் பண்றதுல என்ன பிரச்சனை இருக்கு?
சம்பளம் கொடுக்கணும், ஆத்தா விட்டு சம்பளத்தை எடுத்து கொடுக்கணும்ல, அதுதான் பிரச்சனை. தேர்தலுக்கு இப்போ 5000 நிதி கொடுக்க போகிறாங்க. அந்த நிதி எங்கேருந்து வரப்போகுது? ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் 5000 நிதி
அப்படிங்களா சார்? கன்ஃபார்மா?
அது உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் அந்த காசை எடுத்து செவிலியர்களுக்கு சம்பளம் போட வேண்டியதானே, பணி நிரந்தரமாக்க வேண்டியதானே? உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனைனா, செவிலியர் இந்த போராட்டம்லாம் சாதாரணமானது அவங்களுக்கு. அப்படி தூசி மாதிரி தொடச்சி விட்டு போகிறது, வைக்க போகிறாங்க ஆப்பு. அரசு ஊழியர்கள் மட்டுமல்ல, அரசு ஊழியராக ஆகிவிடுவோம் என்று எதிர்பார்த்த கனவுகளோடு காத்திருந்த செவிலியர்கள் மட்டுமல்ல, துப்புரவு பணியாளர்களும் வைக்கிறாங்க வேட்டு. எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் அத்தியாயத்தை முடிக்க காத்திருக்கிறீர்கள், அதிகாரத்தை ருசிப்பது இதுதான் உங்களுக்கு கடைசி முறை. நீங்களே எழுதி முடித்து கொண்டீர்கள். ஏன்னா உங்களுக்கு எப்போதுமே 5 வருஷத்துக்கு பிறகு ஆட்சி கிடைக்கவே கிடைக்காது. அது எழுதப்பட்ட விதி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 13 ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆண்டிருக்கிறார் தொடர்ச்சியாக. 10 ஆண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் ஜெயலலிதா தலைமையில் இந்த தேசத்தை ஆண்டிருக்கிறது. உங்களால் ஒரு முறை கூட ஆள முடியல தொடர்ச்சியாக 10 வருஷம். இப்பொழுது 2 பிற பொறுத்துருங்க, 2 பிறகு பிறகு ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் நிகழ்வது உறுதியாக்கி கொண்டிருக்கிறது. அது செவிலியர்களின் போராட்டத்தின் மூலமாக நம்மளுக்கு அறிய முடிகிறது. ஆக போராடினால் கைது, போராடினால் அமைச்சர்களை விட்டு ஏவி விடுவது, போராடினால் அசிங்கப்படுத்துவது, போராடினால் குண்டுக்கட்டாக கைது செய்து சிறை கொட்டடியில் அடைப்பது, இதுதான் இந்த ஆட்சியாளர்கள் செய்கிற சாதனையாக இருக்கிறது. குறிப்பாக செவிலியர்கள் அனைவரும் பெண்கள். முதல்ல பேருந்து இலவச பயணம்னு சொல்லிட்டு கேவலமாக பேசி பெண்களை கொச்சைப்படுத்தினாங்க, ஓசி பயணச்சீட்டுன்னு.
ஓசி
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஆசிரியையில் குண்டுக்கட்டாக தூக்கி கைது பண்ண நிகழ்வை நம்ம பார்த்தோம். பெண்களுக்கு எதிரான குற்றம். இதுவரை கணக்கின்படி 7868 படுகொலைகள் தமிழ்நாட்டில் 4.75 ஆண்டுகளில் நடந்திருக்கிறது. அதில் கிட்டத்தட்ட 386 பெண்கள் படுகொலை, 33 ஆணவ படுகொலையில் 3 பெண்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. 39 ரேப்பிங் மர்டரில் 39 பெண்கள் செத்துருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், இது யாருக்கு எதிரான ஆட்சி என்பதை. முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிரான ஆட்சியை தமிழ்நாட்டில் நிறுவி வைத்திருக்கிற இந்த தில்லுமுள்ளு திருட்டு மாடலை ஒழித்துக்கட்டாக வேண்டிய சூழல் இன்னைக்கு புறப்பட்டிருக்கு. ஆக செவிலியர் போராட்டத்தில் இன்றைக்கு பெண்களை கைது செய்து கொச்சைப்படுத்துகிற விதத்தில் ஆண்கள் போலீஸையே விட்டு கைது செய்கிற அவலச்சூழல் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறதென்றால் கேவலமான அசிங்கமான ஆட்சி நடைபெறுவதற்கு ஒரு சான்று தான் இந்த கைது படலம்.
கண்டிப்பாக சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சார்.
நன்றி.